ஆளும் யோகம் அருளும் ஆண்டார்குப்பம் முருகன். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் தச்சூர் கூட்டுச்சாலை வழியாக பொன்னேரி செல்லும் வழியில் அமைந்துள்ளது ஆண்டார்குப்பம். இங்கே கோயில் கொண்டிருக்கிறார் முருகன். இவரை தரிசித்து வழிபட்டால் பதவி யோகம் வாய்க்கும் என்பது பெரியோர் வாக்கு. இதற்கு காரணமாக மிக அற்புதமான திருக்கதை ஒன்றையும் சொல்வார்கள். பாலசுப்பிரமணியர் வேல், வஜ்ரம், சக்தி என எவ்வித ஆயுதமும் இல்லாமல் காட்சி தருகிறார். சுவாமிக்கு அருகில் இரண்டு யானை வாகனம் இருக்கிறது. அதிகார தோரணையுடன் இருப்பதால் இவரை அதிகார முருகன் என்றும் அழைக்கிறார்கள். அருணகிரியார் இவரை பற்றி திருப்புகழ் பாடியிருக்கிறார். காலையில் இவர் குழந்தையாகவும், உச்சி வேளையில் இளைஞர், மாலையில் முதியவர் போலவும் தோற்றமளிப்பது வித்தியாசமான தரிசனம். ஆண்டிக்கோல சிறுவனாக வந்து முருகன் அருள்புரிந்த தலமென்பதால் ஊர் ஆண்டியர்குப்பம் என்றழைக்கப்பட்டு ஆண்டார்குப்பம் என மருவியது. ஆளும் கோலத்தில் முருகன் இருப்பதாலும் இப்பெயர் ஏற்பட்டதாகச் சொல்கின்றனர். கைலாயம் சென்ற பிரம்மா அங்கிருந்த முருகனை கவனிக்காமல் சென்றார். பிரம்மாவை அழைத்த முருகன், நீங்கள் யார் எனக் கேட்டார். நான் தான் படைக்கும் தொழிலைச் செய்யும் பிரம்மா என அகங்காரத்துடன் கூறினார். அவரது அகந்தையை ஒழிக்க முருகன், எதன் அடிப்படையில் படைப்புத் தொழில் செய்கிறீர்கள் எனக் கேட்டார். அவர் ஓம் என்று சொல்லி அதற்கு பொருள் தெரியாமல் விழிக்க, முருகன் அவரைச் சிறை வைத்தார். முருகனிடம் சிறைத்தண்டனை பெற்ற பிரம்மா, அவரிடம் வேலையைப் பற்றி சரியாக தெரியாமல் செய்ததற்கு மன்னிப்பு வேண்டினார். இவர் சுவாமி சன்னதி எதிரில் நீள்வட்ட சிலை வடிவில் இருக்கிறார். இதில் பிரம்மாவின் உருவம் இல்லை. அவருக்குரிய தாமரை, கமண்டலம், அட்சரமாலை மட்டும் இருக்கிறது. பொதுவாக பிறரிடம் கேள்வி கேட்பவர்கள் மேலான பொறுப்பில் உள்ளவராகவோ அல்லது அவரை விடவும் பெரியவராகவோதான் தான் இருக்க முடியும். இங்கு பிரணவத்தின் வடிவமான முருகன் பிரம்மாவை விடவும் உயர்ந்தவராக இருக்கிறார். எனவே பிரம்மாவிடம் அதிகாரத்துடன் தனது இரண்டு கரங்களையும் இடுப்பில் வைத்து கேள்வி கேட்டார். இந்த அமைப்பிலேயே இத்தலத்தில் அருள்புரிகிறார். முருகனை இத்தகைய வடிவில் காண்பது மிக அபூர்வம். பிற்காலத்தில் இந்த முருகனை ஆண்டிகள் சிலர் வழிபட்டு வந்தனர். அப்போது தலயாத்திரை சென்ற பக்தர் ஒருவர் இங்கு தங்கினார். மாலையில் தீர்த்த நீராடிவிட்டு முருகனை வழிபட வேண்டுமென நினைத்து ஆண்டிகளிடம் நீராடும் இடம் எங்கிருக்கிறது எனக் கேட்டார். அவர்கள் அப்படி தீர்த்தம் எதுவும் இல்லை என்றனர். அப்போது ஆண்டிக்கோலத்தில் சிறுவன் ஒருவன் அங்கு வந்தான். பக்தரிடம் தான் தெப்பத்திற்கு அழைத்துச் செல்வதாக சொல்லியவன் தான் வைத்திருந்த வேலால் ஓரிடத்தில் குத்தினான். அங்கு நீர் பொங்கியது. ஆச்சரியத்துடன் அதில் நீராடிய பக்தருக்கு சிறுவன் முருகனாக காட்சி கொடுத்தார். இவரே இத்தலத்தில் பாலசுப்பிரமணியராக அருளுகிறார். முருகனின் பிரதான வாகனம் மயில். அறுபடை வீடுகளில் சுவாமிமலை, திருத்தணி மற்றும் சென்னை குமரன்குன்றம் ஆகிய தலங்களில் முருகன் யானை வாகனத்துடன் காட்சி தருகிறார். ஆனால் இத்தலத்தில் மயிலுடன் சிம்ம வாகனமும் இருக்கிறது. சிம்மம் அம்பிகைக்குரிய வாகனம். தாய்க்கு உரிய வாகனத்துடன் இங்கு முருகன் அருளுகிறார். இந்த சிம்மம் மயிலை தாங்கியபடி இருப்பது மற்றொரு சிறப்பு. இங்குள்ள முருகன் அதிகார முருகன். இங்குள்ள விமானம் ஏகதளம். இங்குள்ள விநாயகர் வரசித்தி விநாயகர். முன் மண்டபத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நடராஜருக்கு சன்னதிகள் இருக்கிறது. பிரார்த்தனை: பொறுப்பான பதவி கிடைக்க, அதிகாரமுள்ள பதவியில் இருப்போர் பணி சிறக்க, புத்திசாலித்தனமான குழந்தைகள் பிறக்கவும் இங்கு வேண்டிக்கொள்கிறார்கள்.
நேர்த்திக்கடன் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்தும் சந்தன காப்பிட்டும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். திருவிழா சித்திரை பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாளில் தெய்வானை திருமணமும் ஒன்பதாம் நாளில் வள்ளி திருமணமும் நடக்கிறது. முருகன் அவதரித்த கார்த்திகை மாதத்தில் குமார சஷ்டி விழாவின் போது லட்சார்ச்சனை செய்யப்படுகிறது. மேலும் வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, தைப்பூசம் போன்ற திருவிழாக்கள் விமரிசையாக கொண்டாடப்படும். அந்நியருக்கும் அருளியவர் இந்த ஆண்டவன் எனச் சிலிர்ப்புடன் விவரிக்கிறார்கள் உள்ளூர் பக்தர்கள். ஆமாம், ஒரு முறை இந்த பகுதி வழியே படைநடத்திச் சென்ற சுல்தான் ஒருவன் இந்த முருகனை தரிசிக்க வந்த அடியார்களிடம் தனக்காகவும் பிரார்த்திக்கச் சொல்லி கேட்டுக்கொண்டானாம். அவர்களும் சுல்தானுக்காக முருகனிடம் பிரார்த்தித்துக் கொள்ள அவரருளால் போரில் வெற்றி கிடைத்ததாம் சுல்தானுக்கு. அதற்கு நன்றிக்கடனாக சுல்தான் முருகனுக்கு கோயில் எழுப்ப நிலம் வழங்கியதாக சரித்திர தகவல்கள் சொல்கின்றன. மூலவர் சந்நிதிக்கு நேர் எதிரில் நடுகல் அமைப்பில் பிரம்மனின் சிற்பம் திகழ்கிறது. பிரம்மதேவன் எக்காலமும் தனக்கு ஆணவம் தலைதூக்கக் கூடாது எனும் பிரார்த்தனையுடன் முருகனை தியானித்துக் கொண்டிருப்பதாக ஐதீகம். அருணகிரிநாதர், வாரியார் சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் ஆகியோரும் இந்த தலத்து முருகனை போற்றி வழிபட்டுள்ளார்கள். இப்படி அற்புத மகிமைகளோடு அழகன் முருகன் அருள்பாலிக்கும் இந்த கோயிலுக்கு தொடர்ந்து மூன்று வெள்ளி அல்லது செவ்வாய் கிழமைகளில் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி முருகனை வழிபட பதவி உயர்வும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பரணி நட்சத்திர நாளன்று கோயிலுக்கு வந்து அன்றிரவு அபிஷேக ஆராதனைகளை தரிசித்து அங்கேயே தங்கி மறுநாள் கிருத்திகை வழிபாடுகளையும் தரிசிக்க சிக்கலான வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும்.